ஏய், எங்கடா போறா?
வீட்டுக்கு போயிட்டு இருக்கேண்ணே.
வா, நான் வண்டியில வந்து விட்டுறேன், வா.
இல்லைண்ணே, பக்கம் தானே.
ஏய் வாடா. பார்த்து பத்திரமா போடா.
இல்லைண்ணே, இங்கே போயிட்டு இருக்கிறேன்.
ஆ.
அம்மா, இப்போ எதுக்கு அவனை சம்மந்தம் இல்லாமல் வண்டியில் ஏற்றுன?
நண்பா, உனக்கு ஞாபகம் இல்லை?
என்னது?
நம்ம 11ஆம் 12வது படிக்கையில் மீமிசலுக்கும் பொன்பேத்திக்கும் 5 கிலோமீட்டர் நடந்தே வருவோமே.
ம்.
ஹெல்ப் கேட்போம், ஒருத்தன் கூட நிறுத்த மாட்டான். அதுலேருந்து நம்ம பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் எவன் நடந்து போனாலும் சரி, ஸ்கூல் பேக்கை மாட்டிக்கிட்டு நான் நிறுத்தி ஏற்றி கொண்டே வீட்டில் விட்டுட்டு தான் போவேன்.
அது சரிடா, அது ஸ்கூல் டைமாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ சம்மர் லீவ் விட்டாங்களே, இப்போ எதுக்கு ஏற்றிட்டு இருந்த?
லீவா இப்போ? சரி விடு, ஏதோ ஹெல்ப் தானே.